இன்னைக்கு davendran appa வீட்டுக்கு டெலிவரி கொடுத்துருக்குறோம். ஓகேப்பா, கட் பண்ணுங்கப்பா. ஓகே,
கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இப்போ நான் கனெக்ஷன் கொடுத்துறேன். இது அப்படியே வச்சு.
இல்லை, இது எப்படி வேணாலும் மாறிக்கலாம் இல்லையா? அந்த ரெட்டு இது இருக்குது.
ஆமாங்க, அது மாறிக்கலாம். 70 தான் மேக்ஸிமம் வைக்க முடியும். மினிமம் 30 வச்சுக்கலாம்.
நம்ம எதில் யூஸ் பண்ணலாம் நம்ம?
நாங்கள் ஆஃபீஸில் 70 தான் வச்சு நீங்கள் தெரப்பி எடுத்துகிட்டு இருக்கீங்க, 70 வச்சுக்கலாம்.
70. ரைட், Okay.
Full night whole night therapy எடுக்கிறீங்கன்னா மட்டும் மினிமம் 30, இல்லை ஹீட் பத்தலை என்னமோ 35 40 வச்சுக்கலாம்.
ஆ
ஆகுது பாருங்க, கம்மியாயிடுச்சுங்களா இல்லையா?
ஆ ஓகே.
இன்க்ரீஸ் டிக்ரீஸ்
சரி.
உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை நீங்கள் வச்சுக்கலாம்.
இது மேக்ஸிமம்.
2025.
எங்க
இங்கே ஒரு செல்,
இந்த இங்கே 1 2
இங்கே ஒன்று.
இப்படி சொல்லாம பிரியாமா.
35 செட் பண்ணுறேன். 35 வந்தது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். 30.
ஓகே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் உண்டாகட்டுமாக. என்னுடைய பேர் உபை, அக்குபஞ்சரிஸ்ட். லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸாக Ceracare ஹெல்த் கேரில் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நாம் வந்து பிரியாமா davendran appa இவங்க வீட்டில் நம்ம இருக்கிறோம். இன்றைக்கி அவங்க வீட்டில் டெலிவரி பண்ணியிருக்கிறோம். ஸோ அவங்கள்ட்ட சில விஷயங்கள் நம்ம கேட்போம். அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் சால்வ் ஆச்சு, ஏன் வாங்கினாங்க, என்ன ரீசன் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக நம்ம கேட்டு போகலாமா? அம்மா எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கலாம்.
நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, உங்கள் பேர்?
பிரியா.
பிரியா. ஓகேம்மா, சொல்லுங்கம்மா, செராகேருடைய அனுபவங்கள் உங்களுக்கு என்ன நடந்துச்சோ அது உள்ளபடியே நீங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக பேசலாம். இப்படி அப்படின்றது எதுவுமே கிடையாது. நீங்கள் தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம், டிரான்ஸ்பரண்ட்டாக பேசலாம். சரிங்களா? கேமரா பார்த்து பேசலாம். பேசுங்க.
வணக்கம்.
வணக்கம். எனக்கு கால் வலி அதிகமாக இருந்தது.
ம்
நாங்கள் டாக்டர்ஸ்கிட்ட மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தோம். பெயின் அந்த நேரம் பெயின் கில்லர் மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ Ceracare பற்றி எங்களுக்கு தெரியாது. எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு ரகுராம் இருக்கார், அவர் மூலிமா வந்தோம். அவர் சொல்லி வந்த பிறகு இப்போ எனக்கு கால் வலி நல்லாவே குறைஞ்சிருக்குது. ரொம்ப கடுப்பு இருந்துகிட்டே இருக்கும் காலில். வந்து 2 நாளையிலேயே அந்த கால் கடுப்பு வந்து குறைஞ்சிருச்சு. ஆனால் வலி இருக்குது, வலி வந்து பாதி குறைஞ்சிருக்குது.
ம் பாதி
குறைஞ்சிருக்குது. பெயின் இருக்கிற பக்கத்துக்கு வந்து தண்ணி தேர்ட் லெவல் தண்ணி கொடுக்குறீங்க. அந்த இதில் தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணி தேய்க்கும் போது வந்து வலி நல்லாவே க்யூர் ஆகுது.
க்யூர் ஆயிடுச்சு. சரிங்கம்மா. இப்போ இந்த கால் வலி எத்தனை வருஷமா இருந்தது?
3 வருஷமா இருந்துச்சு.
3 வருஷமா. வெறும் கால் வலிக்கு மட்டும்தான் வந்தீங்களா இல்ல வேற எதுவும் பிரச்சனைக்கு சேர்த்து வந்தீங்களா?
எனக்கு மெயின் கால் வலிக்கு தான் வந்தோம், வேற எந்த இதுவும் இல்லை.
வேற எதுவும் பிரச்சனை சரியாச்சா?
இப்போ எனக்கு வந்து இந்த குளிர்ந்த காத்துல வந்தாலும் வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, சேராது. இப்போ வந்து நான் இங்கே வந்த பிறகு உங்க தெரப்பி சென்டருக்கு வந்து அந்த தண்ணியெல்லாம் குடிச்ச பிறகு எனக்கு இப்போ வந்து குளிர்ந்த காத்துல வந்தாலும் அந்த தொந்தரவு இல்லை, சளி பிடிக்க மாட்டேங்குது. கொஞ்சம் இம்யூனிட்டி பவர் பூஸ்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
இம்யூனிட்டி பவர் பூஸ்ட் ஆயிருக்கும். சரிம்மா. இப்போ இந்த தெரப்பிக்கு வந்தீங்க இல்லையா? இப்போ தெரப்பிக்கு வந்திருக்கிறீங்க, தெரப்பி எடுத்துட்டு இருக்கிறீங்க. ஆனா முதல் முதலா வந்தப்போ என்ன மனநிலையோட வந்திருப்பீங்க? ஏன்னா எல்லாருக்குமே அந்த ஒரு டவுட் இருக்கும்.
அவர் சொல்லி வந்தனால எனக்கு சரியாகும், அவருக்கு வந்து கியூர் ஆயிருக்குது, கியூர் ஆயிருக்குது.
அவருக்கு கியூர்
அதை வச்சுதான் அவங்க வந்தாங்க. அப்ப நாங்க வந்து பார்த்தப்ப எனக்கு வந்து அன்னைக்கு நைட்டு பயங்கரமான உடம்பு வலி. அப்ப வந்து நாங்க அதை என்ன இப்படி வலிக்குது அப்படிங்கும்போது அங்க இருக்கிற பொண்ணுங்க சொன்னாங்க, ஸ்டாஃபுகள்லாம், அம்மா வலிக்கத்தான் செய்யும், கழிவுகள் வெளியேறும் போது வலிக்கும், அப்புறம் உங்களுக்கு சரியாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அப்புறம் வந்தோம். சரி நம்பிக்கையோட தான் வந்தோம். வந்து ஒரு 2-3 நாளையிலே கொஞ்சம் டிஃபரெண்ட் தெரிஞ்சிச்சு, தெரிஞ்சது.
டிஃபரெண்ட்
அந்த வலி குறைஞ்சிச்சு, எனக்கு கடுப்பெல்லாம் குறைஞ்சது. குறையவும் சரி, அப்புறம் கண்டினியூஸா வரவுமேவும் இப்ப நல்லாவே டிஃபரன்ஸ் தெரியுது.
நல்லாவே டிஃபரன்ஸ் தெரியுது. சரி, அங்க ஏதாவது உங்களுக்கு சார்ஜஸ் பண்ணுமா?
அதெல்லாம் எந்த சார்ஜஸும் இல்லை.
எந்த சார்ஜஸும் இல்லை. சரி, இப்போ அங்க வந்து இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? இப்போ அங்கேயே வந்து நீங்க ரெகுலரா தெரப்பி எடுத்துருந்துருக்கலாம். ஆனா இப்போ நீங்க ப்ராடக்ட் வந்து வாங்கியிருக்கிறீங்க, என்ன ரீசனுக்காக வாங்குறீங்க?
வீட்லயே இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறலாம். பெரியவங்க இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க, வயசானவங்க, அவங்க அங்க வர முடியாது. அந்த யூஸ்க்காண்டி நாங்க வாங்கியிருக்கிறோம். அதனாலதான்.
உங்களை வந்து யாராவது அங்க வாங்க சொல்லி ஃபோர்ஸபிள் இது விற்கிறது அப்படின்ற ஒரு
அது இல்லை, அந்த இதெல்லாம் எந்த இதுவுமே இல்லை. நாங்களா தான் கேட்டோம்.
நீங்களா தான் கேட்டீங்க.
நாங்களா தான் கேட்டோம்.
நீங்களா தான்
நாங்களா தான் வந்து கேட்டு அப்புறம் தான்
உங்களுக்கு நல்லா ஆனதுக்கு அப்புறம் சரி ஃபேமிலியில இருந்துட்டாக்கா நம்ம
நமக்கு லைஃப் லாங் நல்லா இருக்கும், மெடிசன் இல்லாம இருந்துக்கலாம்
நல்லா இருக்கும் அப்படின்றது. இப்போ இதோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பிக் அமௌண்ட்டா தெரியுதா, இல்ல ஹெல்த்துக்குன்னு யோசிக்கிறப்போ ஸ்மால் அமௌண்ட்டா தெரியுதா?
ஹாஸ்பிட்டல் செலவை பார்க்கும்போது பரவாயில்ல, பெரிய இது இல்லை எங்களுக்கு.
இது பெரிய விஷயம் இல்ல. சரி சரி. இப்போ உங்களோட ஃபேமிலி இந்த பிரச்சனைகள் சொல்லியிருக்கீங்க இல்லையா, இந்த பிரச்சனைக்காக வந்திருக்கோம் அப்படின்னு. அந்த பிரச்சனைகளுக்கு நீங்க எவ்வளவு அமௌண்ட் செலவு பண்ணியிருப்பீங்க அப்ராக்சிமேட்டா? வலி வேதனை பிளஸ் உங்களோட அமௌண்ட் செலவானது எவ்வளவு செலவாயிருக்கும்?
கணக்கில் 5 லேக்ஸ் 5 லேக்ஸ்க்கு மேலே தான் பண்ணியிருக்கிறேன்.
கணக்கையில எப்படி 5 lakhs மேலேயே செலவு
எவ்வளோ வீசிங் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ.
இப்போ கொஞ்சம் வீசிங் சரியாயிருன்னு நினைக்கிறேன்.
மாசத்துக்கு எனக்கு
என்ன
ம்.
மாசத்துக்குன்னு குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 7000 8000 மெடிசனுக்கே வரும்.
வெளியில போனோம்.
மெடிசனுக்கே கன்சல்டேஷன் ஃபீஸ் இல்லாம, ப்ளஸ் டிராவல் இல்லாம,
கன்சல்டிங் ஃபீஸ் இல்லாம, மெடிசனுக்கே. ஆமா, அதெல்லாம் இல்லாம அந்த மெடிசனுக்கே வரும்.
மெடிசனுக்கே வரும்.
வரும். இப்போ வந்து என்னால என்ன நான் எடுத்துட்டு இருக்கிற மெடிசனு கொஞ்சம் தான் நல்லா ஆன பிறகு டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு விட்டுக்கரலாம் அப்படின்ட்டு இருக்கு.
ஸோ ம் ம் பெட்டர்லாம் அப்படின்ட்டு. சரி, எவ்வளோ பர்சன்டேஜ் உங்களுக்கு குணமாயிடுது?
ஒரு 25.
25% உங்களுக்கு நிவாரணம் ஆயிடுது.
ம்.
ஸோ இதுக்கப்புறம் நம்ம வீட்டில் எடுத்துட்டு இதை நம்ம வந்து சரி பண்ணிக்கலான்ற மைண்ட் செட்டில் இப்போ நீங்கள் வந்திருக்கிறீங்க. இப்போ ரெகுலராக தெரப்பிக்கு வந்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இதை வீடியோ பார்த்துட்டு இருக்க அப்பா அம்மாவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்பிக்கையோட போங்க, கண்டிப்பா கியூர் ஆகும்.
கண்டிப்பாக கியூர் ஆகும்.
கண்டிப்பா கியூர் ஆகும்.
ம். சரிங்கம்மா. சரி, இவ்வளோ நேரம் அம்மா நம்மளுடைய அவங்களோட அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க. அடுத்து நம்ம davendran appa கிட்ட வந்து சில விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஹாய்ப்பா.
வணக்கம்.
வணக்கம்ப்பா. இப்போ நீங்கள் செராக்கேருக்கு முதல் முதலாக நீங்கள் உள்ளே வந்து பார்க்குறப்போ உங்களுக்கு என்ன தோணுச்சு? ஃப்ரெண்டு சொன்னதையும் தாண்டி ஃபர்ஸ்ட் இதை சொல்கிறப்போ உங்களோட என்ன யோசிச்சீங்க? ஏன்னா எல்லாருமே அப்படிதான் யோசிச்சிருப்பாங்க, அதனால கேட்குறேன் நான்.
ஓகே, நான் இப்போ என் ஃப்ரெண்டு வந்து ரொம்ப நாளாக கூப்பிட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுருந்தாப்ப. ஏன்னா மிஸ்ஸஸ்க்கு அடிக்கடி முடியாம போகும் முடியாம போகும் அப்படின்ட்டு,
ம் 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 சொல்லுங்க.
அடிக்கடி முடியாம போகும் முடியாம போகும்னு சொல்லி பேசிட்டு இருப்போம்.
ம்
அப்போ சொன்னா, இப்போ செராகேர் ஒன்று இருக்கு, நீ வந்து பாரு, நல்லா இருக்கும், எல்லாத்துக்குமே எல்லா நோயுமே சரியாகுது அப்படின்னு சொன்னாப்புல.
ம் ம் ம்.
எனக்கு நம்பிக்கை இல்லை.
சுத்தமாக நம்பிக்கையே இல்லை.
ஆமா, நம்பிக்கை இல்லை.
ஆமாம்.
ஏன்னா என்னென்னமோ இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டி வச்சிருக்காங்க, அங்கெல்லாம் முடியாது, எப்படி இங்கே ஆகும்?
ம்
சரி, ரொம்ப கம்பல் பண்ணாப்புல, போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம்.
ம் ம்.
வந்து வரும்போது இந்த பிள்ளை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரும்போதெல்லாம் நடக்கூட முடியாது, மெதுவாக வந்துச்சு.
நடக்கவே முடியாது. ம்
வந்து ஒரு 4-5 டேஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆச்சு.
ம்
அந்த 4-5 டேஸ் வந்து பயங்கர வலி, ஓரளவுக்கு மெதுவாக ரெக்கவர் ஆச்சு.
ம்.
ரெக்கவர் இன்னைக்கு ஓகே, பரவாயில்ல. அப்படியே எடுக்க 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 ஸ்டெப்ஸ் எல்லாம் இப்போ ஏறுறாங்க, அந்த வலி இல்லை.
நல்லா இப்போ ஸ்டெப்ஸ்லாம் ஏறுறாங்க இல்லையா? ஆனால் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில்
ஸ்டெப்ஸ் இறக்கவும் முடியாது, ஏறவும் முடியாது.
ஏறவும் முடியாது.
ஏறுவேன், கொஞ்சம் நின்று நின்று ஏறுவேன், வலி ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ம். நின்று நின்று ஏறுவீங்க. ம்.
இப்ப வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
வலி வந்த உடனே அந்த உங்க ஆயில் தேய்ச்சனா, அந்த தண்ணியில மிக்ஸ் பண்ணி தேய்ச்ச உடனே அந்த செகண்டே குறையிற மாதிரி இருக்கு.
ம். செகண்டே குறைய இதாயிடுச்சு.
இப்ப அதுதான்.
சரி.
இப்போ மார்னிங் வந்து நான் 6 o'clock வரேன் பார்த்தீங்களா, வரும்போதே இந்த பிள்ளைக்கு என்ன ஆகுதுன்னா, அந்த காத்துல வந்துட்டு வந்தாலே வந்த உடனே மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும்.
ஆமாம். ம்.
இப்போ அந்த ப்ராப்ளம் இல்லை, அந்த பிரச்சனை இல்லை.
அந்த பிரச்சனையே இல்லை.
அப்போ நான் சொன்னேன், காலையில தான் பேசிட்டு வந்தேன், உனக்கு இந்த மாதிரி குளிர்ந்த காலத்துல வந்தாலும் உனக்கு சரியா இருக்கு, அப்புறம் ரெகுலராக நாம எடுத்தோம்னா சரியாயிரும், கியூர் ஆயிரும் அப்படின்ட்டு.
சரி. ம் ம். நல்லபடியா இருக்கலாம் அப்படின்றது. இப்போ அம்மா இத்தனை வருஷமா வேதனையிலே இருக்கிறத பார்த்தா உங்களோட என்ன யோசிச்சிருப்பீங்க நீங்க?
இல்லை, எனக்கு வந்து இந்த பிள்ளை வந்து நான் 10, 15, நான் கல்யாணம் முடிச்சு கொஞ்ச நாள்லயே இந்த பிள்ளைக்கு அந்த பிரச்சனை இருந்துச்சு.
இருந்துச்சு.
நான் எவ்வளவோ நிறைய ஹாஸ்பிட்டல்லாம் போனேன், அப்போதைக்கு சரியாகும்.
ம்
அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த பிள்ளைக்கு அலர்ஜி, திடீர்னு எனி டைம் இது வரும், வரும்போது நீங்கள் மெடிசன் எடுத்துக்கணும் அப்படிதான் சொன்னாங்க.
ம் ம்.
அப்போ இப்போ வந்து இது இன்னைக்கு ட்ரையல் பார்க்குறது நல்லா இருக்கு. நீ நம்ம எடுக்க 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 சரியாயிடுச்சுன்னா சந்தோஷம்.
சரி, ஓகே. இப்போ அதே மாதிரி இப்போ உங்க அம்மா வலியில இருந்திருக்கிறாங்க. இதை டெய்லி நீங்க தான் பாக்குறீங்க வீட்டில். அதோடைய மனவேதனை எவ்வளோ இருக்கும்?
மன வேதனைங்கிறது அதை எப்படி சொல்லலாம்னா, என்ன சொத்து சுகம் இருந்தாலும் நம்ம உடம்பு ஆரோக்கியம் இருந்தாதான் பெரிய சொத்து. இந்த புள்ள வேதனைப்படும் போதெல்லாம் எனக்கு பயங்கர கஷ்டமா இருக்கும், என்னடா இவ்வளவு கஷ்டப்படுறது அப்படின்ட்டு.
ம்
ஓப்பனாக சொல்ல போனா இது வந்து நல்ல ரிலீஃப், நல்லாவே தெரியுது எனக்கு.
ம் நல்ல ரிலீஃப். இப்போ இந்த செராகேர்னு உங்களோட லைஃப்ல வராம போயிருந்தால் என்ன ஆயிடுந்திருக்கும்?
கஷ்டம்தான். இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் போய் அப்போதைக்கு மெடிசனு, இந்த எங்கள் ஊருக்குலாம் போவோம், 2 இன்ஜெக்ஷன் போடுவாங்க, 2 மாதத்துக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும், திரும்பவும் வரும்.
ம்
மருந்து மாத்திரை என்னோட பாலிசி மருந்து மாத்திரை எடுக்கக்கூடாது.
ம்
நம்மளோட உடம்பு இயற்கையாக இருந்து இயற்கையாக சரியாகும்.
ம்
இதில் வரும்போது அப்படிதான் எந்த விதமான மருந்து மாத்திரை இல்லாமல் மெதுவாக சரியாகுது.
ம்
ஆனால் இது இந்த மாதிரி க்யூர் ஆகுன்னு நாங்கள் எதிர்பார்க்கோம்.
எதிர்பார்க்கவே இல்லை. இது எப்படி மருந்து மாத்திரை இல்லாம எப்படி சரியாகும் அப்படிங்கிறத நீங்க எதிர்பார்க்கல.
அப்போ அந்த ஒர்க்கிங் பிரின்சிபல் வந்து கரெக்டாக வேலை செய்யுதுன்னா அர்த்தம்.
ம் சரிப்பா. இப்போ இதுல வந்து கரண்ட் தெரப்பியா அப்படின்றதுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன விளக்கம் கொடுத்தாங்க செராகேர்ல? இப்போ இது பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் ஒரு டவுட் இருக்கும், அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, எனக்கு இந்த நான் சர்வீஸ் லைனில் இருக்கிறதுனால எனக்கு இது வந்து பெருசாக தெரியலைங்க.
ம் ஓகே.
ஏன்னா நான் வந்து இப்போ ஜென்செட்டு சேல்ஸ் அண்ட் சர்வீஸு அந்த எப்படி ஒர்க்கிங் பிரின்சிபல் சொன்னதுனால இது வந்து எனக்கு ஒரு வித்தியாசமாக தெரியல.
தெரியல.
இது இப்படித்தான் வேலை செய்யுது அப்படின்ட்டு.
ம்
அதனால அந்த கரண்ட் திருப்பி அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
கிடையாது.
ஏசி டிசியை கன்வெர்ட் பண்ணி நமக்கு உடம்புக்கு என்ன ஹீட்டு வேணுமோ அந்த இது நம்ம உள்ள போய் வேண்டாத கழிவுகளை வெளியேற்றுது, அவ்வளவுதான் கான்செப்ட்.
ம் அவ்வளவுதான் விஷயமே.
ஆமா, அதுக்கப்புறம் மக்கள் நிறைய பேர் வந்து அவங்க அந்த புரிஞ்சுக்கல, அவ்வளவுதான்.
இது தெரியாம மக்கள் எல்லா பக்கமும் இப்ப செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. புரிஞ்சுக்க புரிதல் இல்லை.
அவங்களை புரிஞ்சுட்டாங்கன்னா தெரிஞ்சிடும்.
ம் அப்போ அதே மாதிரி இப்போ இந்த ஆன்லைன்ல வந்து டூப்ளிகேட் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஆன்லைன்ல நீங்க செக் பண்ணி சம்டைம்ஸ் பார்த்துருப்பீங்க, பெங்களூர்ல பொண்ணுட்டு விசாரிச்சிருப்பீங்க இல்லையா அந்த ப்ராடக்ட் வாங்குறதுக்கு முன்னாடி. அப்போ அப்படி டிஸ்கஷன் பண்றப்போ என்ன தோணுச்சு உங்களுக்கு? என்ன டவுட் என்கிட்ட கேட்டிருந்தீங்க?
நான் உங்ககிட்ட வந்து ஆன்லைன்ல வாங்கினா எப்படி என்னன்னு அது பார்த்தேன். இது 2-3 வீடியோவும் பார்த்தேன். ஆன்லைன்ல வந்து நிறைய டூப்ளிகேட் இதே மாதிரி டூப்ளிகேட் கொடுத்து அது சரியாகலை.
ம் சரி ஆகல.
ஆமா, என்னோட பாலிசி என்னன்னா 10 ரூபா அதிகமாக போனாலும் ஜெனூன் ப்ராடக்ட் தான் நான் வாங்குவேன்.
ம்
இப்போ ஒரு பொருள் 100 ரூபா, ஜெனூன் ப்ராடக்ட் 200 ரூபான்னா அந்த மாதிரி ப்ராடக்ட் தான் நான் வாங்குவேன்.
ம் வாங்குவீங்க. ம் புரியுது.
அதனால வந்து ஆன்லைன்ல போனோம்னா இது டூப்ளிகேட் ஏதாவது கொடுத்தாங்கன்னா நம்ம கூட காசு போட்டு வாங்குறோம், நம்ம ஏமாந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம Ceracare மூலியமா வாங்குறது.
ம் Ceracare மூலியமா.
Ceracare வந்து அங்கே வந்து சர்வீஸ் பண்ணி ஸ்டாஃபு நீங்கள் எல்லாம் பார்த்து மனசுக்கு பிடிச்சது. சரி ரைட்டு, நம்ம கூட்டம் அதிகமாகிடுச்சுன்னா எங்களால் அங்கே வரவும் முடியாது.
சரி சரி.
என்னோட மாமியார் வந்து 70+, அவங்க நடக்கவும் முடியாது.
ம் ம்
அப்போ அவங்க வீட்டில் இருந்துச்சுன்னா எனக்கு வசதிகள் அதிகம்.
சரி சரி.
அதனால தான் நான் வாங்கினேன்.
ம். இப்போ அங்கே நிறைய பேர் வந்து தெரப்பி இப்போ எடுக்க வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிறப்போ நிறைய பேர் வந்து சில பேர் இப்போ சொல்கிறாங்க வெயிட் பண்ண முடியறதில்ல அப்படின்ற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி நபர்களுக்கு நீங்கள் என்ன ஏதாவது சஜஷன் சொல்ல முடியுமா? அவங்களுக்கு என்ன சஜஷன் சொல்லலாம்?
வெயிட் பண்றதா நமக்கு வெயிட் பண்ணி எடுத்துதான் ஆகணுங்க. நம்ம உடம்பு நல்லா இருக்கணும்னா டைம் ஒதுக்கி தான் ஆகணும்.
ம். ம்.
இப்போ ஃபர்ஸ்ட் யார் வர்றாங்களோ அவங்களுக்கு தானே முன்னுரிமை. இது வந்து காசு கிடையாது, ஒன்றும் கிடையாது, அப்பாயின்மெண்ட் இல்லை, எதுவுமே இல்லை.
ஆமாம். ம்.
அப்படி இருக்கும்போது வருஷ பிரகாரம் யார் யார் வர்றாங்களோ நம்ம எடுத்து தான் ஆகணும்.
அவங்களுக்குன்னு எடுத்துட்டு தான் ஆகணும்.
ஆமா, நீங்க மார்னிங்ல இருந்து ஈவினிங் முடிய நீங்க டைம் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
அதுக்குள்ள யார் யாருக்கு முடியுதோ அந்த டயத்துக்கு வந்து எடுத்துட்டு போகணும். அதுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது.
வேற ஆப்ஷன் கிடையாது.
அப்படி வேணும் அப்படின்னோம்னா அந்த மாதிரி ஒரு வாங்க அவங்களால வாங்க முடிந்தால் வாங்கி வீட்டுல போட்டு அவங்க பண்ணிக்கலாம்.
ம். சரி, இப்போ செராக்கேருக்கு வந்தால் கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணுமா?
அப்படிலாம் கிடையாது, யாருமே அந்த மாதிரி சொல்ல கிடையாது.
அப்படிலாம் கிடையாது. ம்.
நம்ம எங்களோட விருப்பம், நாங்க வந்து எங்க வசதிக்காக வாங்கினோம்.
யாருமே அப்படி சொல்ல கிடையாது. சரி சரி.
எங்களால் அங்க இவ்வளவு தூரம் வர முடியாது, மாமியாரும் வர முடியாதுனால நாங்க என்னோட விருப்பத்துல தான் நான் வாங்கினேன்.
ம். ஓகேப்பா. இது அதேமாரி பணம் முக்கியமா ஆரோக்கியம் முக்கியமா?
ஆரோக்கியம் தான் முக்கியம். பணத்தை வச்சு என்ன பண்ண?
ம்.
இந்த பணம் போய் உடம்பு சரியில்லைன்னா போய் டிஃபன் வாங்கிட்டு வந்துருமா? முடியாது.
கண்டிப்பா.
என்னோட மனநிலை எப்படி தெரியுங்களா?
ம்.
சொத்து நம்ம உடல் ஆரோக்கியம் தான்.
உடல் ஆரோக்கியம் தான். ஏன்னா நிறைய பேர் டைம் இல்லை டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஓடுறாங்க, ஆமா ஓடிக்கிட்டே இருக்காங்க.
அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல அவங்க ஓடுறாங்க, ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஓடுற வரைக்கும் நம்ம உடம்புல எனர்ஜி இருக்கிற வரைக்கும் ஓடலாம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து உட்காரும் போது இந்த மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னோம்னா லைஃப் லாங் நல்லா இருக்கும், தப்பிச்சுக்கலாம், அவ்வளவுதான்.
தப்பிச்சுக்கலாம். சிம்பிளா சொன்னா தப்பிச்சுக்கலாம்.
ஓடணும், ஓடிட்டு இருக்காங்க. நம்ம ஹெல்த்தையும் பார்க்கணும். நம்ம மிஷின் வந்து நம்மளோட உடம்பு மிஷின் வந்து ஓடுற வரைக்கும் ஓடும்.
ம்.
ஓவரா போகும்போது என்ன ஆகும்?
அதுவும் ஃபால்ட்டு வந்துடும்.
செயலிழக்கும்.
ம்.
செயலிழக்கும் போது அது கொஞ்சம் என்னது டானிக் மாதிரி கொடுத்து ரெடி பண்ணிக்க வேண்டியது, அவ்வளவுதான்.
ரெடி பண்ணிக்கணும். சரி. இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா அப்பா அம்மாவுக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
முதல்ல உங்கள் உடம்போட ஆரோக்கியத்தை வந்து நீங்க பாத்துக்கோங்க.
ம்.
எல்லாம் ஏன்னா நீங்க நல்லா இருந்தாதான் வரும் ஜெனரேஷனை வந்து நம்ம கைட் பண்ண முடியும்.
ம்.
அதே மாதிரி நம்ம நல்ல ஆரோக்கியமா இருந்தோம்னா யாரையும் எதிர்பார்க்காம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு நம்ம செஞ்சுட்டே இருக்கலாம்.
ம். ம். ம்.
இப்போ வந்து இந்த காலத்துல எப்படின்னா, இப்போ உடம்பு சரியில்லாம படுத்துட்டோம்.
கண்டிப்பா.
இப்போ யாரா இருந்தாலும், பொண்ணு பையன் யாரா இருந்தாலும் ஒரு வாரம் பார்ப்பாங்க.
ம். ம்.
10 நாளுக்கு மேல என்ன ஆகும்? அந்த பார்க்குற சர்வீஸ்ல வந்து கொஞ்சம் தொய்வாகும்.
ம்.
20 நாள் 30 நாளைக்கு மேல என்ன ஆகும்? ஆமா கூப்பிட்டாரு அப்படின்னு ஒரு மாசத்துக்கு மேல செத்துன்னு தொலைய மாட்டுது, இப்படி இருக்கே அப்படிதான் வரும்.
ம். ம்.
அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்காங்க நிறைய நான் பார்த்துருக்கேன்.
நடந்துட்டு இருக்குது. ம். ம். ம்.
அதனால நாம இருக்கிற வயசான காலத்துல வந்து நாம இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கணும்னா இந்த மாதிரி செராகேருக்கு வந்து நீங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க.
ம். ம்.
எடுத்துட்டு ஆரோக்கியமா இருங்க.
இப்போ அதே மாதிரி நீங்க ஸ்டார்டிங்ல இப்போ இந்த ப்ரைஸ்ன்னு கேட்குறப்போ இல்லை உங்களை புக்கிங் பண்ணுறவங்கள ஒரு மாதிரியாகவும், இல்லை புக்கிங் பண்ணாதவங்கள ஒரு மாதிரியாகவும் இருக்கலாம், இல்லை பணம் இருக்கிறவங்கள ஒரு மாதிரியாகவும், இல்லாதவங்கள ஒரு மாதிரியாகவும், இல்லை பழக்கங்கள் நிறையா இருக்கிறவங்கள்ட்ட ஒரு மாதிரியாகவும், இல்லாதவங்கள்ட்ட ஒரு மாதிரியாகவும், இப்படி ஏதாவது வேறுபாடுகள் அங்கே ஏதாவது நீங்கள் பார்த்தீங்களா?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி இல்லை. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நான் வரமாட்டேன்.
அது மாதிரி இல்லை. நீங்கள் வரமாட்டீங்க.
ஏன்னா நீங்களும் சரி உங்க
ம் ம்
பார்ஷாலிட்டி காமிக்கக்கூடாது.
ஸ்டாஃபும் சரி, நீங்களும் சரி உங்க ஸ்டாஃபும் சரி, எந்த விதமான இதுவும் பார்க்கறது எல்லாரையும் ஒரே மாதிரி தான்.
கண்டிப்பா. ம் ம்
அதனாலதான் நம்பர் போட்டு கரெக்டா இந்த பேட்சுக்கு இந்த நம்பர் தான் போகணும் அப்படின்னு போட்டு கரெக்டா வந்து நீங்க உங்களோடது கரெக்டா செய்யறீங்க.
ம்
சந்தோஷம் தான் போயிட்டு.
கரெக்டாக செய்யறோம் இல்லையா? வேற ஏதாவது பார்ஷியாலிட்டி பார்க்கறதுன்ற மாதிரி நீங்கள் ஏதாவது பார்த்தீங்களா?
இல்ல இல்ல, எனக்கு நான் பார்க்கல.
நீங்கள் எதுவும் பார்த்ததில்லை. ஸோ அங்கே நடக்கவும் இல்லை.
இல்ல
சரிப்பா. இப்போ இங்கே வந்து இலவசம்னு சொன்னால் மக்கள் மத்தியில் வந்து ஒரு விஷயம், ஒரு யோசனை தோணும், ஏதோ ஒன்று இருக்கும் அப்படின்றது இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
கண்டிப்பா அது கண்டிப்பா இது வந்து
இப்போ இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் இது இலவசம்ங்கிறப்போ ஒரு யோசனை தோணும். அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது கண்டிப்பா நீங்க இலவசம்னு சொன்னாலே அடுத்து பின்னாடி என்னன்னு யோசிப்போம். இப்போ நானே உங்கள்கிட்ட வந்தோடனே கேட்டேன், இலவசமா நீங்க கொடுக்குறீங்களே உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு தான் கேட்டேன்.
ம்
அப்புறம் நீங்க என்ன சொன்னீங்க, இந்த மேட் இதெல்லாம் விஐபி எல்லாம் வாங்குவாங்க, அதுல வர்ற லாபத்துல வந்து மக்களுக்கு தொண்டு செய்யணும் அப்படின்னு ஆரம்பத்திலேயே சொன்னீங்க.
ம் ம்
அதனால நல்ல ஒரு புனிதமான ஒரு சேவை செய்யறீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
சொல்லியாச்சு. ம் Thank you. ம்
அதனால வந்து இலவசம்னு இருக்கும்போது கிடைக்கிறத நம்ம யூஸ் பண்ணிட்டு போயிடணும், அவ்வளவுதான்.
ம்
இலவசம் கொடுக்கறதுனால வந்து தரமும் குறைய போறது இல்லை. இந்த தண்ணி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டீங்க, ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து 850 மில்லி 1800 ரூபாய்க்கு ஏதோ விற்கிறதா சொன்னீங்க.
ம் ம் ஆமாம், ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க.
அங்கே ஃப்ரீயா தான் கிடைக்குது. இங்க ஃப்ரீயா தான் கிடைக்குது. அதனால டெய்லி உங்களால டைம் ஒதுக்கி நீங்க வந்து செராக்கர்ல வந்து தெரப்பி எடுத்துட்டு தண்ணி குடிச்சிட்டு போனீங்கன்னா ஆரோக்கியம் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும்.
ரொம்ப நாளைக்கு இருக்கலாம் இல்லையா? சரிப்பா. இப்போ இதை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
உங்களால முடிஞ்சா ஃபைனான்சியலும் உங்களால முடிஞ்சால் நீங்க வாங்கிக்கோங்க. உங்களால செராக்கருக்கு வர முடியல அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா வீட்டுல வாங்கி ஆரோக்கியமா இருக்கும்.
ஸோ இப்போ இது வாங்குறதுனால வேஸ்ட் எதுவும் கிடையாது.
ஹெல்த்துக்கு வந்து சப்போர்ட் பண்றது வந்து நம்ம வேஸ்ட்னு நினைச்சோம்னா அந்த பணம் யாருக்காக சம்பாதிக்கிறோம், யாருக்காக வச்சிருக்கோம், நமக்காக தானே.
ம் வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது. கண்டிப்பா
அதனால வந்து ஹெல்த்துக்கு நம்ம செலவு பண்றதை வந்து நம்ம கணக்கு பார்க்கக்கூடாது.
கண்டிப்பா
என்ன ஒரே ஒரு நல்ல ஜெனூன் ப்ராடக்டா வாங்கி பழகும், அது ஒண்ணுதான்.
கண்டிப்பா. சரிப்பா. இவ்வளோ நேரம் நம்ம davendran appa அதே மாதிரி இன்னும் சொல்ல கேட்க மாட்டேன். உங்க நண்பர் சொல்லாம இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது.
ஆமா,
அவருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நண்பர் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா என்னை நாங்க அடிக்கடி பேசுறதுனால சொல்லுவார், இந்த மாதிரி இருக்கு, இப்படி இப்படி நாங்க வந்து இப்படி வாரத்துல 2-3 நாள் பேசுவோம், இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
எனக்கு வந்து சரி பார்க்கலாம், நம்ம எங்கெங்கேயோ பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் போயிருக்கோம், எப்படிலாம் சரியாக போகுது, சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்ததுதான் இந்த அளவுக்கு எங்களை டெவலப் பண்ணி கொண்டு வந்திருக்கு.
ம் போய் பார்க்கலாம். ம் ம் இந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகி வந்திருக்குது.
வந்து இந்த பிள்ளை நல்லா இருக்குதே எனக்கு சந்தோஷம்.
ஆமா, சந்தோஷம்.
ஏன்னா நமக்கு
ம். இன்கேஸ் உங்க நம்பர் அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணாம விட்டுருந்தாருன்னா இந்த ரிசல்ட் கிடைச்சிருக்காது.
தெரியாது, ரிசல்ட் கிடைச்சிருக்காது. நாங்க ஊசி மாத்திரை இதெல்லாம் போட்டோம்.
மாத்திரை இப்படியே போயிட்டு இருந்திருக்கோம்.
ஆமா,
ஏன்னா நிறைய பேர் வந்து இன்னொருவங்கள்ட்ட போய் நம்ம சொல்றோம், அவங்க கேட்க மாட்டேன்றாங்க அப்படின்றது சொல்றாங்க இல்லையா? அதனால உங்கள்ட்ட இந்த கேள்வி
நம்புறது இல்லை யாருமே.
இப்போ நானே
நம்ம போய் சொன்னோம்னா நம்ப மாட்டாங்க.
நம்ப மாட்டாங்க.
ஒரு 4-5 பேர்ட்ட சொன்னேன், சரி சரின்னு சொல்றாங்க.
ம். ம்.
மறுநாள் நான் வந்து போறேன் போறேன்னு சொல்றாங்க, போக மாட்டாங்க.
ம். ம்.
நம்ம அதுக்கு மேல எனக்கு சொல்றதுக்கு எனக்கு அது பிடிக்கல.
பிடிக்கல. ம்.
அவங்கவுங்க ஆரோக்கியம் நம்ம நல்லா இருக்கணும்னு இருந்தா அவங்க தான் ரிஸ்க் எடுத்து வரணும்.
நல்லா இருக்கணும். கண்டிப்பா. ம்.
என் நண்பன் வந்து சொன்னாப்புல, ஒரு தடவை சொன்னாப்புல, சரி சும்மாவாவது போய் பார்க்கலாம் நீ வா அப்படின்னு வந்ததுனாலதான் வந்தோடனே இந்த பிள்ளைலாம் அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போதெல்லாம் அழுதுருச்சு.
ம். அழுதுட்டாங்க.
9 பல்ல படுக்க வச்சப்ப வலி பெயின் அதிகமா இருக்குன்னு சொல்லி படுக்க வச்சேன்.
அழுதுட்டீங்க.
ஆமா,
அப்படி அழுகிறதுங்க, நான் படுத்து அதறியாம தண்ணி
அது தண்ணி
ஆட்டோமேட்டிக்கா வந்துருச்சு.
வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு.
அப்புறம் அப்படியே என்ன சொன்னீங்க, வலி வந்து சரியான்னு சொன்னதுனால கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சரியாச்சு.
ம்.
இன்னொரு என்ன ஒரு முக்கியமான ஒரு இதுன்னா, இந்த நம்ம தெரப்பி எடுத்தோம்னா சாப்பாடு கண்ட்ரோல் பண்ணணும். நம்ம தெரப்பி எடுத்துட்டு போய் இஷ்டத்துக்கு நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடல்ல இருக்க கொழுப்பு இறங்காது.
கண்ட்ரோல். ம். இறங்காது. ம்.
அதனால சாப்பிட வேண்டியதை மட்டும் சாப்பிட, அதையும் பேலன்ஸ் பண்ணணும்.
ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணணும். சரிப்பா, சரிப்பா. இவ்வளோ நேரம் நம்மளுடைய davendran அப்பாவும் பிரியா அம்மாவும் நம்மளோட அவங்களோட அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க. கொஞ்சம் அப்படியே ரகுராம் அப்பா கிட்டேயும் நம்ம கொஞ்சம் பேசிக்கலாம்.
அக்குபஞ்சர் படிச்சிருக்காப்புல.
அக்குபஞ்சரிஸ்ட் அவரு. ஸோ அவருடைய அனுபவம் என்ன அப்படின்றதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஹாய்ப்பா.
வணக்கம்மா.
செராக்கேருடைய உங்களுடைய அனுபவம் என்ன? முதல் நாள் வந்தப்போ நீங்க எந்த இடத்துல வந்து பார்த்தீங்க, நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு.
ஆமா,
காலை பிடிச்சிக்கிட்டே வந்து இதை மட்டும் எனக்கு சரி பண்ணிருக்கு.
முட்டி வலி ரொம்ப ஜாஸ்தி, பேர் பண்ணவே முடியாது.
ரொம்ப நீங்க எனக்கு எங்கேயா சொல்யூஷன் கிடைச்சிடாதா அப்படின்ற ஒரு சிந்தனையில நீங்க வந்துருந்தீங்க.
10 ஸ்டெப் வச்சாலும் எனக்கு நடக்க முடியாது. ஏன்னா அந்த கால் கெண்டை கால் வந்து ரொம்ப எடுத்து பிடிச்சிக்கும், என்னால் நகரவே முடியாது.
நடக்க முடியாது. ம். ம்.
அது திரும்பி எண்ணெய் போட்டு தேய்ச்சி எல்லாம் ஃப்ரீ பண்ணி விட்டதுக்கப்புறம் என்னால் நடக்க முடியும்.
ம்.
அந்த கண்டிஷன் நான் வந்தாங்க.
சரி.
வந்துட்டு இப்போ நல்லாவே நடக்கிறேன். நான் நொண்டிட்டு தான் இருந்தேன். என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, நொண்டிட்டு நம்ம கூடுவாங்க அந்த ஸ்டேஜில் தான் வந்தது ஃபர்ஸ்ட்.
ஆ. ம். ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டேஜ்ல வந்தீங்க.
பட் இப்போ வர வர கொஞ்சம் கொஞ்சம் நாள் ஆக ஆக நான் நொன்றதில்லை, நல்லாவே நடக்கிறேன்.
ம்.
ஸோ எனக்கு சந்தோஷம்.
அதே மாதிரி இந்த கால் வந்து பாத்தீங்கன்னா கருப்பளிச்சு போயிருந்துச்சு இல்லைங்களா? முதல் நாள் பார்க்குறப்ப புள்ளி புள்ளியா பிளட் சர்க்குலேஷன் இல்லாம இருந்து
எனக்கு அந்த பாதத்தை மட்டும் புள்ளி புள்ளி அந்த பிளட் சர்க்குலேஷன் இல்லாமல் இருந்தது. இப்போ கொஞ்சம் அது கம்மியாகி மறைஞ்சிட்டு வருது.
மறைஞ்சிட்டு வந்துருச்சு. சரி, இப்போ உங்களுக்கு என்னென்ன வலிகள் வந்துச்சு? ஏன்னா அதுதான் முக்கியம் இங்க.
எனக்கு ஒரு 4 நாள்ல ரொம்ப சிவியரா இருந்துச்சு வலி. இந்த இடம் பூரா ஒரு மாதிரி அன்ஈஸியா இருந்துச்சு.
ம்.
அப்போ நான் வந்து ஹார்ட் அட்டாக் தான் நம்ம நினைச்சு பயந்துட்டேன், ரொம்ப பயந்துட்டேன்.
பயந்துட்டீங்க.
அப்போ ஒரு 8 மணி இருக்கும், டிவி பார்த்துட்டு எனக்கு ஒரு மாதிரி அன்ஈஸியாகவே இருந்துச்சு.
ம். ம்.
சரி இது என்னடா ஏதோ பிரச்சனை மாட்டிருக்கோம், என்ன டாக்டர்கிட்ட போய் அட்மிட் ஆகிடலாம் அப்படின்னு யோசிச்சேன்.
ம்.
சரி இல்லை போய் சார் கூப்பிடலாம், அவர்கிட்ட ஐடியா கேட்கலாம், என்னன்னு தெரியல.
ம்.
சரி பாப்பா என்னதான் இருக்கு முதல்ல வலி வேணும்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
நான் வந்து என்ன பண்ணேன், வீட்டில் 3 இட்லி இருந்துச்சு, எடுத்து சாப்பிட்டுட்டு அப்பயே படுத்தேன். 8:30 மணிக்கு படுத்தாச்சு. அன்னைக்கு பயந்துட்டேன், என்ன மாதிரி போட்டு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி பயந்துட்டேன்.
படுத்துட்டீங்க, பயந்துட்டீங்க. ஆகா ரைட்டு, ஹார்ட் தான் நம்மளுக்கு அப்படின்னு ஒரு இயல்பு தானே.
இல்ல, அது எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அன்ஈஸியா என்னமோ ஒரு மாதிரி இருக்கு, கஷ்டமா இருக்கு கஷ்டமா இருக்கு சொல்ல அந்த மாதிரி இதுதான் இருக்க மாட்டேன், ஹார்ட் அட்டாக் தான் எப்படி வர மாட்டேங்குன்னு நான் நினைச்சிட்டேன்.
ஆமா ஆமா, எல்லாருக்கும் உண்டான பயம் தானே நினைச்சிட்டீங்க.
ஸோ பைக் தான் போய் பேசாம படுத்தேன். கரெக்ட் 4 மணிக்கு எந்திரிச்சேன். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தேன். எப்பவுமே அந்த இதே இல்லை, ஃபுல்லாக எல்லாமே ரெடி ஆயிடுச்சு நார்மலாக.
ஃபுல் ஃப்ரெஷ்ஷு பரவாயில்லையே.
அப்புறம் தான் நான் ஃபுல்லாக வர ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு நம்பிக்கையோட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கேன்.
சரி, நம்பிக்கையோட அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நம்பிக்கை வந்துச்சு.
அதுக்கப்புறம் நான் நிறைய பேரை ரெக்கமெண்ட் பண்ணேன். எல்லாம் வந்து இப்போ எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க.
ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தீங்க எல்லாமே. நீங்க ரெக்கமெண்ட் பண்ண எல்லாருமே நல்லா இருக்காங்க இல்லையா?
எல்லாம் நல்லா இருக்காங்க. கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்ட்டு அப்போ அவங்க வர்றதை பொறுத்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
எல்லாருமே அவங்க கொடுத்த அவங்க வரதை பொறுத்து அவங்களோட ரிசல்ட் இருக்கு. இப்போ யார் ரெகுலராக வராங்களோ அவங்களுக்கு நல்ல மாற்றங்கள், டிஸ்கண்டினியூ வந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த ரிசல்ட் வந்து வந்துட்டு இருக்குது.
கண்டிப்பா நல்லா இருக்கு. அவங்களோட இது என்ன தெரியாது எனக்கு. ஒவ்வொரு சில நேரத்தில் லீவ் போட்டுறாங்க. நான் லீவே போடல, இன்னைக்கு வரைக்கும் ஃபுல்லாக வந்துருக்கு. அது என்னன்னு பார்த்துடணும்.
ஃபுல்லாக வந்துட்டு இருக்கிறீங்க. ஆமா, இன்டெப்த் வரைக்கும்.
ரெடியாகிடுது, உடம்பு ரெடியாகுது கண்டிப்பாக.
இப்போ நீங்க வந்து எவ்வளவு நாள் இருக்கும் டோட்டலா?
ஃபுல்லாக பார்த்துடணும். நான் இப்போ வந்து 57 நாள்.
57 நாள்.
இல்லை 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 ரெகுலராக நான் பண்ணேன்.
கம்ப்ளைண்ட்லாம் எதுவுமே இல்லை. அதே சொல்லியிருந்தீங்க கால் மேல காலை போட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ற மாதிரி.
ஆமாம், காலில் இப்படி மடக்கி இப்படி போட உட்கார முடியாது. ஃப்ரெண்டு தான் கேட்டேன், கால் மேல இப்படி போட்டு உட்காந்துருக்கீங்க, நார்மல் ஆகிட்டீங்களா?
உட்கார முடியாது,
நான் நார்மல் ஆகிட்டாங்க.
நார்மல் ஆயிட்டேன் அப்படின்ட்டு இது மேல போடணும்.
இல்லைன்னா எல்லாம் போட முடியாது மாதிரில தூக்கி இந்த சைட்ல இது இப்படி வராது, காலே வராது. இப்படிதான் வச்சுட்டு அது இதாகி ஸ்லிப்பாகி விழுது.
அதனால சரியான வலி இருந்துச்சு இல்லைங்களா?
ரொம்ப வலி, என்னால் நடக்க முடியாது.
ஒரு எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க இந்த வலிக்காக மட்டுமே?
இப்போ கால் உடஞ்சு நான் பிளேட் வச்சுட்டேன். வச்சப்போ ஒரு 2.75 லட்சம் ஆச்சு ஆப்ரேஷன். அதுக்கப்புறம் பிசியோதெரப்பி ஒரு 35,000 பண்ணேன்.
2.75 லட்சம் ரூபா ஆப்ரேஷனுக்கு. இப்போ இந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுடைய கால் பழைய நிலைமைக்கு வந்துச்சா, இல்ல அதுக்கு மறுபடியும் செலவு பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும்?
பண்ணிட்டே தான் இருந்தேன். ஆயிலெலாம் போட்டு எண்ணெய் கட்டெல்லாம் போட்டு அதை ட்ரீட் பண்ணிட்டே தான் இருந்தேன்.
ம்
அங்கே போனதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலீவ் ஆச்சு.
ம்
ஹாஸ்பிட்டல் கேட்டால் அது ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க.
ம் ம் கியூர் ஆகல,
அங்கே போய் கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சேன். பட் ஃபுல்லாக எனக்கு க்யூர் ஆகலை. பட் இங்கே வந்து தெரப்பி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லாவே இருக்கு.
நல்லா ஃபுல்லாக இதாயிடுச்சு. அதே மாதிரி வெயிட் கம்மியாச்சுன்னு சொன்னீங்க இல்லையா?
வெயிட் கம்மியாயிடுச்சு எனக்கு.
எவ்வளோ கிலோல நீங்க வந்தீங்க, இப்போ எவ்வளோ கிலோல இருக்கீங்க?
கொஞ்சம் ஹையர் சைட்லாம் இருந்துச்சு. ஒரு 8 kgs கம்மியாக இருக்குங்க.
8 kg கம்மியா இருக்கீங்க. எத்தனை நாளையில 8 kg?
பட் அது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு 3 கிலோ ஃபுல்லாக இறங்குச்சு வந்தோடனே.
எவ்வளோ நாள்ல இறங்குச்சு?
எனக்கு ஒரு 25 டேஸில் 3 கிலோ இறங்குச்சு.
25 டேஸ்ல 3 kg
ஆமாம், கிராஜுவலாக கம்மியாக, டக்குன்னு இறங்கல, மெதுவாக அப்படியே இறங்குது.
கிராஜுவலா
அப்புறம் பார்த்தா 200 கிராம்ஸ் அப்படியே கொஞ்சமாக கம்மியாக இருக்கு.
அப்படியே கிராஜுவலா இறங்கி ஆயிட்டு இருக்கு. இப்போ 57 நாள்ல டோட்டலா 8 kg அப்படின்ற மாதிரி இதாயிருக்கு.
ஒரு 8 கிலோ இறங்கியிருக்கு. அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இப்போ மாசத்துக்கு 4 kgன்ற கணக்கு அப்படின்ற மாதிரி வந்துருக்குது இல்லையா? சரிப்பா. அதே மாதிரி தேவரன், இப்போ உங்களுக்கு எவ்வளோ கேஜி வெயிட் லாஸ்?
5 kg கம்மியாச்சு.
5 kg கம்மியா இருக்குது. எத்தனை நாளையில?
எவ்வளோ நல்லா,
99.8ல வந்தேன், இப்போ 95.
சரி, இப்போ 95ல இருக்கிறீங்க. எவ்வளோ சந்தோஷமா இருக்குதுங்களா?
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இது உண்மையில ஆக்டிவா இருக்கு எனக்கு.
ஆக்டிவா இருக்குது.
ஆக்டிவா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி,
இல்லை, பாடி டோட்டலாக ஃப்ரீயாக இருக்குது, அப்படியே ஃப்ளோட்
25 நாள் தான் ஆயிடுச்சு.
டோட்டலே ஃப்ரீ ஆயிடுது.
ஆகுது. ஆமாம், இல்லைன்னா பாரமாகவே
நம்ம எப்போ போனா
இல்ல நம்ம வெயிட்டை
இருக்கும்.
25 நாள் ஆகுது.
நம்மளே தூக்கிட்டு நடக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆமாம்,
25 நாள்
25 டேஸ்.
25 டேஸ்ல 5 kg.
ஆமா,
உங்களுக்கு வெயிட் எவ்வளோ லாஸ் ஆயிடுச்சு?
2 கிலோ குறைஞ்சிருக்கு.
2 கிலோ கம்மி ஆயிடுச்சு. ஸோ 2 kg, 5 kg, நீங்க 8 kg சீனியர் இப்போ நீங்க.
ஆமாம், சீனியர் தான்.
அவர் வந்த
அது ஆப்ரேஷன் பண்றப்ப எனக்கு வந்து சுகர்லாம் இல்லை.
ஆ ஆ ஆ சரி.
பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் ரைஸ் ஆச்சு. ஒரு 223 இருந்தது சுகர் எனக்கு. அப்போ அந்த தெரப்பி வச்சிருந்தேன் இல்லையா, சுகர் தெரப்பி சொல்லி வச்சிருந்தேன்.
ஆமா. ம்
அப்போ வந்து செக் பண்ணப்போ ஒரு 20 டேஸ் அந்த டைம் தான் நான் வந்தது அந்த தெரப்பி.
ம் ம்
அப்போ வந்து 223 இருந்தது, 175 இருந்துச்சு ஃபர்ஸ்ட் செக் பண்றப்போ. 23 இருந்தது ஃபர்ஸ்ட், அது ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி.
23 இருந்துச்சு ஃபர்ஸ்ட் நீங்க வரதுக்கு முன்னாடி.
அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் அந்த டெஸ்ட் அன்னைக்கு மார்னிங் எடுத்தாங்க, 175 இருந்தது.
175
1 hour therapy முடிச்சுட்டு பார்த்தா 125 இருந்துச்சு. அதே ரொம்ப பெரிய ரிசல்ட் அதெல்லாம்.
120 ஆல்மோஸ்ட் நார்மல் ஆயிடுச்சு. பெரிய ரிசல்ட் அதெல்லாம்.
ஆமா, நார்மல் வந்துச்சு.
இன்னைக்கு ஆமா, இன்னைக்கு சுகருக்கு எல்லாம் மாத்திரை இல்லாம ரிசல்ட் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
ஆமா,
இப்ப மருந்து இல்லாம நீங்க ரிசல்ட் ஃபர்ஸ்ட் டைம்
வெறும் மேட்டு தான் நிக்கலாம், ஒண்ணுமே இல்லை. நம்ம ரெகுலரா பண்ற எக்ஸசைஸ் தான், அது வந்து டபுளா பண்ணணும், வேற ஒண்ணுமே இல்லை.
வெறும் இது டபுளா பண்ணோம் இன்னைக்கு.
பண்ணிட்டு எடுத்தோம், பயங்கரமான ரிசல்ட்.
அதுலயே உங்களுக்கு சுகர் கண்ட்ரோல் ஆயிடுச்சு.
என்னால் நம்ப முடியல.
மாத்திரை நம்பவே முடியல இப்போ வரைக்கும்.
அது 50 பாயிண்ட் இறங்கி இருக்குன்னா ஒரு 1 ஹவர்ல இருக்குதுன்னா அப்போ அது ரெகுலர் நம்ம பண்ணோம்னா நல்லா இருக்கும்.
நல்லா இதாயிடும் அப்படின்றது ஒரு விஷயம். சரி, இப்போ அதே மாதிரி நீங்க இப்போ ரெகுலரா தெரப்பி எடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போ அங்க ரெகுலரா வந்து அப்பா அம்மாவுக்கு வந்து சில வந்து டைம் இல்லைன்ற ஒரு விஷயம் சொல்றாங்க.
ஆமா,
அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை நம்ம வந்து நம்ம ஹெல்த் நல்லா இருக்கும், நம்ம குழந்தைங்களை நம்ம தான் பார்க்கணும், அவங்களுக்கு கைட் பண்ணணும்.
ம்
இதுக்கெல்லாம் நம்ம வந்து முதல் ஃபிட்டாக இருக்கணும்.
ம்
அதுக்கப்புறம் அடுத்தவங்க பார்க்க முடியும். நம்ம டைமில் ஸ்கிப் பண்ணிட்டே போயிட்டு இருந்தோம்னா அது உங்களுக்கு தான் லாஸ்.
கண்டிப்பா
என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க லாஸ் ஆகிறாங்க.
கண்டிப்பா. ம்
நம்ம வந்து ரெடி ஆகிட்டு 4 பேர் சொல்லணும், இந்த மாதிரி நான் போனேன், எனக்கு சரியாச்சு.
ம்
ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ஆள் வந்தாலே போதும், அவங்க ரிசல்ட் பார்த்து தானே வர ஆரம்பிச்சிருவாங்க.
தானா வர ஆரம்பிச்சிருவாங்க.
நம்ம ஃபோர்ஸ் பண்ணி இழுத்து வரக்கூடாது. நம்ம இருக்கிற சொல்றோம், வந்து பாருங்க.
ஆமா.
நான் முக்காசி யாரையும் சொல்ல மாட்டேன், இது ஆச்சு இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
ம்
ஏன்னா பில்டப் பண்ற மாதிரி ஆயிரும் கடைசியில்.
ஆ
கூட்டிகிட்டு வருவேன், உங்ககிட்ட கூப்பிட்டு வருவேன், காமிப்பேன். அவங்க என்ன கம்ப்ளைண்ட் நீங்க பார்ப்பீங்க, அவங்க சொல்லுவாங்க, நீங்க கூட்டு போய் தெரப்பி கொடுப்பீங்க, அவ்வளவுதான். அவங்களும் அனுபவிக்கணும்.
உங்களுக்கு அனுபவம் இருந்தாலுமே நீங்க அதை சொல்றது சரி சரி.
இல்லை அவங்க அனுபவிக்கணும். ஆமா, அனுபவிச்சு பார்த்தா அந்த ரிசல்ட் தெரியும்.
இது அனுபவிச்சு பார்த்தா தான் மினிமம் எத்தனை நாள் நல்ல ரிசல்ட் கிடைக்கும்?
அப்ப நம்மளுக்கே ஒரு சந்தோஷம். இப்போ வெயிட் லாஸ் எல்லாம் ஆனது பார்த்தா ஒரு 20 டேஸ் மேலே நல்லா ரிசல்ட் கண்டிப்பா தெரியும்.
20 டேஸ்லேயே நல்ல ரிசல்ட் கிடைச்சிடும் இல்லையா? சரி, இவ்வளோ நேரம் நம்மோட பகிர்ந்துகிட்ட அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே.
இதை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே செராகேர் நம்மளுடைய மெம்பர்ஸு, எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸு ப்ளஸ் அப்பா அம்மா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை பயன்படுத்துங்க. இந்த வீடியோ எதுக்காக எடுக்கிறோம்னாக்கா நோக்கம் வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக தான். அப்போ எல்லாத்தையுமே இந்த ரிசல்ட் வருதுன்னா இதை பார்க்கக்கூடிய உங்களுக்குமே ரிசல்ட் வரும். நிறைய பல பிரச்சனைகள்ல நீங்கள் இருந்திருக்கலாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் விசிட் பண்ணுங்க. இது கோயம்புத்தூர்ல நஞ்சுண்டபுரம் மெயின் ரோட்ல தான் இது பிளேஸ் ஆகிருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒரு வாட்டி விசிட் பண்ணி என்னன்ட்டு பாருங்க. டெஸ்ட் பண்ணுறதுக்காக என்னன்னு பாருங்க, பார்த்து அதோடைய விஷயங்களை பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். Thank you, thank you, thank you.